Hi guys, welcome to Priya Muni channel.
Hi guys, welcome to Priya Muni channel. நம்மளோட சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம சேனல்ல இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இப்படி என்னை இடையில இடையில பேசுனீங்கன்னா கொலை பண்ணிடுவேன், ஓகேயா?
சத்தமாக பேசுறி.
எங்களோட love story பார்க்க போறீங்க.
love story ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க எல்லாரும். இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. அதனால தான் நாங்கள் இதை எப்படி இருந்தோம்னா, அந்த கன்றாவியை நான் மறக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், அதை எப்படி சொல்றது அப்படின்னு
நீங்கள் வேறு போடுங்க போடுங்கன்னு சொல்கிறீங்களா? அதனால உங்களுக்காகவே நாங்கள் வந்து
போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
நடந்தது அரைக்குறை எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அதை வச்சு என்னால் எனக்கு என்ன ஞாபகம் இருக்கோ, எங்கள் லைஃப்பில் என்ன நடந்துச்சுங்கிறத நான் உங்களுக்கு வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுறோம்.
இப்போ மாட்டுவார் பாருங்க.
ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? ஓகே. இவங்களை நான் ஃபஸ்ட் டைம் எப்போ மீட் பண்ணேங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ், 2 வருஷம் மேலே பார்த்துட்டு இருந்தேன். 2015 வேலை பார்த்துட்டு இருந்தேன். 15, 16, 15 வேலைக்கு சேர்ந்துட்டேன். 15 ஒரு வருஷம், 12, 16, 17 வருஷம், 2017 பிறந்து தீபாவளி முடிஞ்சு, அந்த 2017 தீபாவளி முடிஞ்சு இவங்க புதுசாக வேலைக்கு வர்றாங்க. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் இவங்களை பார்க்குறேன். அதுக்கும் ஃபஸ்ட் டைம் இவங்களை பார்த்தோன்னே ஏற்பட்ட ஃபீலிங் பார்த்தீங்கன்னா, எல்லோரும் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஒரு பொண்ணை பார்த்தோன்னே இந்த மாதிரி பொண்ணு தானே நமக்கு ஒய்ஃபாக வரணும் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் பார்த்தோன்னே இவ்வளோ அழகான ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி கம்பெனியில் எல்லோரும் பேசிக்கிறாங்க. பட் அவங்களும் பேசிக்கிட்டாங்க. கம்பெனிக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. உங்களை பார்த்து இவங்களை ஃபஸ்ட்டு என் லைனில் தான் கொண்டு வந்து உட்கார வைக்கணும். நான் அப்போ வந்து லைன் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் லைனில் தான் உங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு என்கிட்ட சொல்லிட்டு பாருங்க, பார்த்துக்கப்பா புள்ள வந்து புதுசு டெய்லர் தான், பட் இந்த வேலையாக தெரியாது, சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் இவங்களை நாங்கள் தான் மீட் பண்ணுறேன். அவங்க பேர் கூட நான் கேட்கல. மிஷினில் உட்காந்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அந்த வேலை வந்து அவங்களுக்கு தெரியாது. கவரிங் அடிச்சியோ
அதாவது நான் வந்து ஜட்டி கம்பெனியில் வேலை செஞ்சேன். பெரிய ஜட்டி கம்பெனியில் தான் வேலை செஞ்சேன். பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பீஸ்லாம் தைக்க தெரியாது, புல்லர் மிஷினு இதெல்லாம் தெரியாது. அதே மாதிரி நான் கை முடிச்சதும் கிடையாது. கட்டிங்கில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். கட்டிங்கில் வேலை செஞ்சுட்டு இருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து டெய்லருக்கு வந்து நான் போயிட்டேன்.
பொய் சொல்லி டெய்லர்னு வந்துட்டாங்க கம்பெனிக்கு.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக டெய்லருக்கு, அதாவது கட்டிங்கில் வந்து ஒரு 1.5 வருஷம் வேலை செஞ்சேன். எஃப்எம் சார் இருந்துட்டு எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தனால நான் டெய்லராக இருக்கேன், நிற்க முடியல, ரொம்ப நேரம் நிற்க முடியல, உடம்பு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறனால சரின்னு சொல்லிட்டு கேட்டேன். நானாக கேட்டேன், டெய்லராக போய்க்கிட்டுமாங்க சார் அப்படின்னு கேட்டேன். சரி ஓகேம்மா நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க மேலே போனோடனே ஓவர்லாக் தைக்கிறீங்களா, எஃப்எக்ஸ் தைக்கிறீங்களா, பேக்லாக் தைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப நாளாக பேக்லாக் தைக்கணும்னு ஆசை. டெய்லர் நானா பேக்லாக் தான். அங்கே வந்து ஃபுல்லாக ஜட்டி பீஸ் தான். அதாவது ஓர ஃபுல்லாக கலர் எலாஸ்டிக் வரும். பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பீஸு. அந்த கலர் எலாஸ்டிக் மட்டும்தான் 2 வருஷமா அடிச்சுனோ தவிர மித்த எனக்கு எந்த வேலையும் தெரியாது. இவங்க கம்பெனிக்கு போனால் எல்லாம் பெரிய பெரிய பீஸாக இருக்குது, ஃபேண்டாக இருக்குது. நான் நினச்சேன் இதெல்லாம் என்னடா,
ஒரே வேலை எலாஸ்டிக் அடிக்கணுங்கிற ஒரே வேலையை தெரிஞ்சுட்டு நானும் பேட்லாக் டெய்லர்னு வந்து எங்கள் லைனில் உட்காந்தாச்சு.
இல்லை எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, உண்மையாலுமே எனக்கு தெரியாது. இவங்க கம்பெனிக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஐயோ இப்படியெல்லாம் இருக்கா பேக்லாக் டெய்லரா அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் தெரியும் அந்த வேலையெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரியும். என்னை கொண்டே புல்லரில் உட்கார வச்சிட்டாங்க. சார் தான் வந்துட்டு சொல்லுங்க சார் சொல்லுங்க.
என் லைனில் தான் வந்து உட்காந்து புல்லரில் தான் உட்காந்தாங்க. பட் இவங்களுக்கு பீஸை எப்படி வைக்கிறதுன்னு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தெரியவே இல்லை. அப்போ வந்து நான் தான் பீஸ் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்.
எப்படி சொல்லி கொடுத்தீங்க?
பீஸை அவங்களுக்கு மடிச்சிரு,
இல்ல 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 இல்ல, இது வந்து அண்டர்லைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பீஸ் வந்து நம்ம எப்படி சொல்லி கொடுப்பாங்க, கையில ஒரு பீஸ் நம்ம கையில எடுத்துப்போம், சொல்லி கொடுக்குறவங்க கையில ஒரு பீஸ் எடுத்துக்குவாங்க. எடுத்து பீஸ் இப்படி பிடிச்சிக்குங்கம்மா, இப்படி வச்சு இப்படி வந்து குதிரை தூக்கிட்டு இப்படி வைங்க. ஆனா சார் என்ன சொன்னார் தெரியுமா, நான் இப்படி வச்சுட்டு இருக்கேன், என் கை மேல கொண்டு வந்து கை அண்டர்லைன்
இப்படி இப்படி பிடிச்சி இப்படி மடித்து இப்படி வைங்க அப்படின்னு. அங்கே அடித்த சாக்கு தான் இன்னும் வெளியில் வரல.
அண்டர்லைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அதான் ஓகேங்களா. நான் இப்படி வச்சிருக்கிறேன், என் கை மேல கை வச்சு மடிச்சுட்டு இப்ப குதிரை தூக்கி அப்படி சொல்லிட்டு அப்படியே
அதான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வேலை நான் சொல்லி கொடுத்தேன். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என் பேர் என்னன்னு கேட்டாங்க. இவங்க பேர் ஆல்ரெடி கம்பெனிக்குள்ளே வரும்போதே சொல்லிட்டாங்க, அவங்க பேர் பிரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்டாங்க. எனக்கு வேறு என் பேர் முனியப்பன் அப்படிங்கிறது கொஞ்சம், ஐயோ புள்ள வேறு மாடனா நல்லா அழகாக இருக்குது, இதுகிட்ட போய் முனியப்பன்னு சொல்கிறது அப்படின்ட்டு முனீஸ் அப்படின்னு நான் முனியப்பன் தான் சொன்னேன், முனியப்பன் தான் சொன்னேன், வாய்க்குள்ளே சொன்னேன், வாய்க்குள்ளே முனியப்பன் அப்படின்னு கேட்கல அப்படின்னா முனியப்பன் அப்படின்னு.
முனியப்பன் தான் வாய்க்குள்ள சொன்னாங்க, வாய்க்குள்ள சொன்னாரு, வெளியே சொல்லல.
அடுத்த செகண்ட் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணு இவகிட்ட என்ன சொல்லிட்டேன்னா, நீ என்னை என்ன வேணாலும் கூப்பிட்டுக்க, நீ என்னை வாடா போடான்னு கூப்பிடு, பேர் சொல்லி கூட கூப்பிட்டுக்க, ஆனால் தயவு செஞ்சு என்னை அண்ணான்னு மட்டும் கூப்பிட்றாத அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு நாள் விசில்
பார்த்து அரை மணி நேரம் கூட கிடையாது, அரை மணி நேரம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, நீ வந்து என்னை என்ன வேணாலும் கூப்பிடு, தயவு செஞ்சு நீ அண்ணன்னு கூப்பிட்றாத அப்படின்ட்டாங்க.
அப்படின்னு நானும் சொல்லேன். ஆனால் அவங்களும் அதுக்கப்புறம் என்னை அண்ணன் கூப்பிட்டதே கிடையாது. நீயே சொல்ல அடுத்து மறந்துடுச்சு.
அடுத்து நீ மறந்துட்ட, நீ மறந்துட்டடோ, மறந்துட்ட மாமண்ட மறந்துட்ட. அது வந்து அப்புறம் அப்படி சொன்னாங்க, நீ வந்து அப்படி கூப்பிடாத, அண்ணா கூப்பிடாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கூப்பிடல. இப்போ போக வர பார்ப்பாங்க. இப்போ அதுவும் இல்லாமல் நாங்கள் வேலை செஞ்ச கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பாட்டு போடுவாங்கங்க. மனுஷன் ரசனை உள்ள மனுஷனாக இருப்பாரு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டுமே எங்களுக்காகவே எழுதியிருக்கிற மாதிரி இருக்கும் பாட்டெல்லாமே.
இல்லை இதை அதுக்குள்ளே லவ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கணும்.
பாட்டும்
நான் எப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்களும் வந்து என்னை அண்ணான்னு கூப்பிடல, நார்மலாக வேலைக்கு வருவாங்க, பேசுவேன். இவங்களும் அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கூட இன்னொரு கைமுடி பொண்ணு, அந்த பொண்ணு போய் அந்த கருவாப்பை என்னையவே பார்க்குறான் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா. இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இவர் பார்க்கும்போது எனக்கு டென்ஷன், ரொம்ப டென்ஷன் ஆகும். பார்த்துட்டே இருக்கான் பாரு, சொப்பனம் அரைஞ்சிடணும், ஆலய முகரையும் பாரு, இவனுக்கு நான் கேக்குதா அப்படிங்கிற மாதிரி சத்தியமா நான் வந்து அப்படித்தான் நினைச்சேன். அவன்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்பயே.
இல்லை இவங்ககிட்ட எனக்கு அன்னைக்கு
அந்த பொண்ணு கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னா, அந்த கருவா பையன் குரங்காட்ட இருக்கான், அவன் என்னையே பாக்குறான் பாரு, எங்க அம்மாட்ட கண்டிப்பா சொல்லுவேன் அவனை அப்படி சொன்னேன் நானு.
இவங்களை எதனால பிடிக்கிட்டாங்கன்னா, இப்போ எங்கள் லைன் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எங்கள் கம்பெனியில் தான் 9 லைன் இருக்கும்.
மேலேயே 9 லைன் இருக்கும், கடைசியில் தான் பாத்ரூம் இருக்கும். இவங்க எப்படி போவாங்க தெரியுங்களா? அந்த செவுத்தோரத்துலேயே அந்த இப்போ 2 லைனுக்கு நடுவில் மிஷின் இருக்கும். இப்படி தான் போவாங்க, இப்படியே தான் போவாங்க. இந்த தலை நிம்முறவே நிம்முறாது, யாரையுமே நிமிர்ந்து பார்க்கவே மாட்டேன். நேராக அப்படியே குனிஞ்ச மாதிரியே போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வர்றது அதே மாதிரி. யாருக்கிட்டையுமே பேசுவோம், அத்தனை பசங்க இருப்பாங்க, யாரையுமே நிமிர்ந்தே பார்க்க மாட்டேன். அப்போ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அப்புறம் என்கிட்ட மட்டும்தான். அதுவும் இல்லாமல் இவங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்கிறேன். நல்லா பெரிய பெரிய கம்மலுங்க, இவ்வளோ நல்லா தட்டு உடம்பா எடுத்து போட்டு போட்டுக்குவான்.
தட்டுவடை
இல்லை இல்லை சீரியஸாக அந்த பிரியாவை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவளோட அந்த ஸ்டைலிஸு, அந்த பேச்சு, என்னதான் ஸ்டைலாக இருந்தாலுமே அவளோட குணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சொல்றது, குடும்பம் தகுந்த மாதிரி பொண்ணு, அந்த மாதிரி ஒரு ஃபேஸு, இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அது போக போக என்னாச்சுன்னா, இவங்க இப்படி பேச நானும் எங்கள் லைனில் இருக்கனால பேசுவோம், பேசவே மாட்டேன். அதான் பேசுனது. அப்புறம் ரூமுக்குள்ளே அப்புறம் ஒர்க் முடிஞ்சு ரூம் போனோம். ஒரு வாரம் 2-3 நாள் ஆயிடுச்சு. ரூமுக்கு போவேன். நான் வந்து அப்போ ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருந்தேன், இப்போ தங்கி வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் ரூமில் இருக்க பசங்க டேய் மேலே ஒரு சூப்பர் ஃபிகர் ஒன்று வேலைக்கு வந்துருக்கிற மச்சான், உனக்கு தெரியுமா தெரியுமான்னு எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னொருத்தன் என்கிட்ட மேலே மாமா மச்சான் தான் கூப்பிடுவான். மாமா மேலே ஒரு பொண்ணு வேலைக்கு வந்திருக்குது தெரியுமா உனக்கு அப்படின்னா. எந்த பொண்ணுடா அப்படின்னு. வேமா செல்லு வேமா இல்லை மாமா அந்த பொண்ணு புதுசாக இப்போ தான் வந்திருக்கு, சூப்பராக இருக்கும் அந்த பொண்ணு, நான் உங்கள் லைனில் தான் வேலை பார்க்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு. நான் ஒன்றும் சொல்லலை, அப்படியாடா தெரிலடா அப்படின்னு நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு நாள் 2 நாள் இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் தான் சாதாரணமாக பார்த்துட்டு தான் இருந்தோம். ஒரு 4-5 நாள், நாலாவது நாள் என்னாச்சுன்னா, நான் மாஸ்க் போட்டு முன்னாடி மிஷினில் உட்காந்து, ஆள் இல்லை மிஷினில் உட்காந்து நான் தான் தைப்பேன். இவரை பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
எப்படி ட்ரை பண்ணுவாரு தெரியுங்களா? மாஸ்க் வந்து இப்படி இருக்கும். பேசுற மனுஷன், நானும் மாஸ்க் தான் போட்டிருப்பேன், அவரும் மாஸ்க் தான் போட்டிருப்பாரு. பேசுறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஒண்ணு இப்படி எடுத்துட்டு பேசணும், இல்ல இப்படியே பேசணும். என்னை பார்த்துட்டு நான் தைச்சுக்கிட்டே இருப்பாரு. என்னை பார்த்தா என்னமோ வாந்தி வர்றதை முழுங்குற மாதிரியே பார்ப்பாரு.
அது எதுக்காகனா அவங்க ஃபோன் நம்பர் கேட்கறதுக்கு ட்ரை பண்ணேன் 2-3 நாளாக. சத்தியமாக சொல்கிறேன், என் வாழ்க்கையில் நான் என்ன பொண்ணோ இல்லை அம்மா தான்.
வெக்கப்பட்டதே இல்லைங்க.
இன்னொரு விஷயம் தான், அந்த கம்பெனியில் அத்தனை வயசுக்குள்ளே இருக்காங்க அத்தனை. ஆனால் யாரையுமே நான் வந்து
எல்லாரும் என்னதாங்க சொன்னாங்க, உண்மையாலுமே என்னதான் பண்ணி எல்லார்ட்டையுமே பாப்பான்னு தான் கூப்பிடுவாரு.
நான் பாப்பான்னு தான் எல்லா பொண்ணுமே நான் பாப்பான்னு தான் கூப்பிடுவேன். அதாவது
எப்படி ஒன்ன மட்டும் லவ் பண்ணாரு அந்த அண்ணன் அப்படின்னு கேட்பாங்க.
இப்போ எனக்கும் இவனுக்கும் வயசு ஏஜ் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னாவே இவ்வளவே மென்ஷன் பண்ணால் நான் பாப்பான்னு தான் கூப்பிட்டுருக்கணும். ஆனால் ஏன் நான் அப்படி கூப்பிட்டேன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. பார்த்தோன்னே பற்றிக்கிச்சுங்கிற மாதிரி பார்த்தோன்னே அந்த லவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக லவ் வந்து ஒட்டிக்கிச்சு, சரிங்களா?
பத்திக்கிச்சு. ஒட்டி
அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ அவங்ககிட்ட ஃபோன் நம்பர் கேட்கறதுக்கு தான் நான் வந்து மாஸ்க் கழட்டி ஃபோன் நம்பர் கேட்க அவங்க பார்த்தோன்னே எனக்கு பேச்சே வராதில்ல.
வராது, சத்தியமா வராது. அப்படியே திருப்பி மாஸ்க் போட்டுறாரு.
அப்படியே அப்படியே மாஸ்க்கை போட்டு மறுபடியும் தைப்பேன்.
மாஸ்க் போட்டு இப்படியே பாரு, இப்படியே பாப்பாரு.
மறுபடியும் மறுபடியும் அவங்க குனிந்து கேட்கலான்னு முழிச்சிருப்பேன். அப்புறம் நிமிர்ந்து பார்ப்பாங்க, மறுபடியும் மாஸ்க்கு போட்டு இப்படி உட்காந்து தைச்சிட்டு இருப்பேன். இப்படியே ஒரு ஒரு வாரம் போயிடுச்சு. ஒரு வாரம் போயிட்டு அப்புறம் திடீர்னு இவங்க ஒரு நாள் என்ன பண்ணாங்க, இவங்க என் செல்லேருந்து இவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணாங்க ஒரு டைம்.
அப்ப வந்து வீட்ல இருந்து வரல, அதனால ஃபோன் பண்ணி என்ன பண்றீங்க எதுக்கோ கேட்டேன்.
வரல, என் செல்லு என்னன்னு ஃபோன் பண்ணி என் செல்லேருந்து நான் லைன் பண்ணி என்கிட்ட நம்பர் வாங்கி பேசினாங்க. அப்புறம் மறுநாள் வந்து ஒரு 3 நாள் அவங்க வேலைக்கு வரல,
உடம்பு சரியில்லை, வீட்டில் இருந்தேன்.
உடம்பு சரியில்லைன்னு 3 நாளுக்கு ஆரம்பித்து வந்தாங்க. அந்தப்போ நான் என்ன கேட்டேன்னா, ஏன் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, லீவுன்னு எனக்கு கூப்பிட்டியா சொல்லலை, ஏன் எனக்கு நீ கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி ஒரு உரிமையாக ஒருத்தர் கேட்பேன் அந்த மாதிரி கேட்டேன். அப்போ வந்து இவங்களும் என்ன சொன்னாங்க, உங்கள் நம்பர் என்கிட்ட இல்லை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது எத்தனை நாளில் நடக்குதுன்னா, இவங்க வேலைக்கு வர்றாங்க, ஒரு 3 நாள் பார்த்துருக்கோம், 4வது நாள் இது நடக்குது. 3 நாள் பார்த்துக்கோம், 4வது நாள் ஃபோன் பண்ணுறாங்க, அங்கிட்டு 3 நாள் லீவு, ஒரு வாரம் தான் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம்
ஒரு 8-10 நாளுக்குள்ள.
எனக்கு ஏன் ஃபோன் பண்ணல அப்படின்னா, உங்கள் நம்பர் என்கிட்ட இல்லை அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், எப்படி என் நம்பர் உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னீங்க, என் நம்பர் இருந்தானே உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணீங்க, அதில் என் நம்பர் இருக்கும்ல, அதுலேருந்து நீங்கள் எனக்கு கூப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு. ஒன்றுமே சொல்ல சிரிச்சுட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டாங்க. ஓகே, அவ்வளோதான். சரி, நாங்களும் வேலையை முடிஞ்சு இவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க, நானும் போயிட்டேன். நைட்டு ஒரு 8 மணி 8 மணிக்கு வேலை முடிச்சு போகணுமா, ஒரு 8:30 9 மணி இருக்கும். ஒரு மெசேஜ் எனக்கு என் செல்லுக்கு வருது, ஹாய் நான் தான் பிரியா அப்படின்னு. ஹாய் நான் தான் பிரியா அப்படின்னு ஒரு மெசேஜ் ஆயிடுச்சு. நானும் மெசேஜில் ஹாய் எப்படி இருக்கு பிரியா, என்ன பண்ணுற அப்படின்னு நான் சொல்லுவேன். சாதாரண மெசேஜ் ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட மெசேஜில் தான் பேசுகிறோம். மெசேஜ்லேயுமே அன்னைக்கு தான் மெசேஜே பண்ணுறாங்க, அன்னைக்கு மெசேஜ் பேசுகிறாங்க, அன்னைக்கு தான் மெசேஜே பண்ணுறேன், அன்னைக்கு தான் மெசேஜே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணதுமே என்னாச்சுன்னா, ஃபஸ்ட்டு மெசேஜ் சாப்பிட்டேன்னு கேட்டாங்க, சாப்பிட்டேன் என்ன ஏதுன்னு பேசிகிட்டே இருக்க இருக்க நான் இடையில லைட்டாக I like you அப்படின்னு அனுப்புனேன். ஃபஸ்ட்டு நான் அதை அனுப்புனது I like you அப்படின்னு மட்டும் அனுப்புனேன். அவங்க ஏய்ன்னு அனுப்புனியா, இல்லை இல்லை ஒன்றுமே அனுப்பல, சிரித்த மாதிரி அனுப்புனையா, சிரித்த மாதிரி அனுப்புனாங்க. அடுத்து பார்த்தா நான் I love you அப்படின்னு I love you அப்படின்னு அனுப்புனேன். இவங்க ஏய் அப்படின்னாங்க. இல்லைங்க சாரி சாரி தப்பாயிடுச்சு அப்படின்னு அப்படின்னு மறுபடியும் மெசேஜ் பண்ணி மறுபடியும் சிரிச்ச மாதிரி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து மெசேஜ் பண்ணலை,
அதுக்கப்புறம் அந்த மனுஷனே எனக்கு I love you சொல்லல, நானும் அவருக்கு I love you சொல்லல, அதோட முடிஞ்சிச்சு.
சொல்லலை, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுநாள் கம்பெனியில் பார்த்தோம் மறுபடியும். அப்புறம் இந்த நல்லா
கம்பெனியில பார்க்கும்போது வெறுங்கையோட பார்க்கல சாரு, அதுதான் நைட்டே ப்ரொபோஸ் பண்ணிட்டார்ல. காலையில வரும்போது ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூன்னு ரோசாப்பூ கொண்டு வந்து ஞாபகம் இருக்கா? ரெட் கலர் ரோஸு இருக்காதுடா மோனே, டைரி மில்க்கும் ரோஸும் கொண்டு வந்தாங்க.
ஏ இல்லைங்க, ஒரு நாள் ஃபஸ்ட்
பட் ஆனால் லவ் you எல்லாம் சொல்லலை, கொடுத்தாங்க.
இல்லை கொடுத்தேன். அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆனது எங்கள் லவ். இதில் நாங்கள் யாரும் ப்ரொப்போஸ் பண்ணிக்கல. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இவங்களை ஏன் பிடிச்சிது, இவங்க கூட வாழணும்னு நான் ஏன் முடிவு எடுத்தேன்னு இப்போ வரைக்கும் எனக்கு அந்த மைண்ட் தாட் தெரியுது. இவங்க ஒரு ஸ்டேஜ்லலாம் பார்த்தா இதுதான் உங்களுக்கு சொல்லணும். வந்து லவ் பண்ணுற சொல்லிட்டு ஓகே அதை பார்க்கலாம் ஓகேங்களா. லவ் ப்ரொப்போஸ் பண்ணியாச்சு, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நாள் கடந்து கடந்து போகுது. அப்புறம் இவங்க பிறந்த நாள் நியூ
அதாவது எனக்கு இப்போ டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் லவ்வரும் எப்படின்லாம் தெரியாது. பட் my lover வந்து எப்படி எப்படின்னா டெய்லியும் வந்து எனக்கு மத்தியானத்துக்கு மேலே தூக்கம் வரும் இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, டைரி மில்க்கு, கிட்கேட்டு, அப்புறம் இன்னொன்று என்னமாமா மில்கி பார், இதெல்லாமே 10 10 ரூபா அது ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்துருவாங்க. அது போக டெய்லி ரோஸ் வாங்கி கொடுத்துருவாரு, ஒரு நாள் மிஸ் ஆகாது, டெய்லி ரோஸ் வாங்கி கொடுத்துருவாரு. வெள்ளிக்கிழமை கம்பல்சரி மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூவே பார்த்தாயா அப்படிங்கிற மாதிரி மல்லிகைப்பூ டெய்லியும் வார வாரம் வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துருவாரு. அதே மாதிரி சாயந்தரம் எனக்கு பால் பன் இல்லாத நாட்களே எனக்கு நகராது.
ஸ்வீட் பன் கொடுத்து தான் முக்கால்வாசி கவர் பண்ணேன். அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எனக்கு பால் பன் எப்பவுமே பால் பன், அதுவும் சூடா போடுவாங்க பால் பன்னு.
அதுவும் அந்த கடையில் போடுவாங்க, சூப்பராக இருக்கும்.
அப்புறம் உளுந்த வடை எனக்கு வாங்கி தந்தாங்களா இல்லையா, என் கூட இருக்கிறவங்களுக்கும் வாங்கி தந்தாங்க. ஆமா, எப்படி சொல்றது, அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணங்கள் தான்.
அதான்.
வாங்கி தந்தாருங்கிறது கிடையாது. அந்த நாட்கள் எல்லாம், அதாவது ஒரு நாள் நைட் அது விடிஞ்சு அடுத்த நாள் இவங்களை போய் பார்க்கணும், நான் வந்து பஞ்சிங் வைக்கிற வரைக்கும் நிப்பாரு, வந்துட்டேனா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க.
ஆனால் இன்னொரு விஷயம், லைனில் அவங்க உள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெர்ஃப்யூம் ஸ்மெல் கப்புன்னு நினைக்காது. என்ன மூக்குப்பொடி ஸ்மெல்லா? நான் இல்லை இல்லை ஏய் அப்பயே நான் இது என்ன மூக்குப்பொடி ஸ்மெல்லாக இருக்குன்னு ஒன்று கேட்டிருக்கணும் இல்லையா?
ஏடா அப்ப நல்லா இருந்துச்சா?
அந்த மாதிரி தான் ஸ்மெல். பட் நல்லா இருக்கும்.
ஃபாக்ல வந்து எல்லா கலருமே நான் யூஸ் பண்ணிடுவேன். அதே மாதிரி யார்ட்ல யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னொன்று என்ன, அந்த இன்னொன்று ஒன்று இருக்கும், அது நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 பிராண்ட் யூஸ் பண்ணுவேன். பட் ஆனால் ஃபாக் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் நிறைய யூஸ் பண்ணிக்க ஃபாக் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அப்போ நான் ஃபாக் பிளாக் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவங்க சால் குத்துற ஸ்டைலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ட்ரெஸ் எல்லா காஸ்டியூமு எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த கம்மல் போடுறது, ஒரு கையில் ஒரு வளையல் போட்டு ஒரு கையில் வாட்ச் கட்டுறது. ஆனால் இப்போ வந்து அந்த பிரியாவே இல்லை, டிஃப்ரெண்ட்டு டோட்டல் change.
இப்போ வந்து குழந்தையாயிருச்சு நம்ம வீட்டில், அவ்வளோதான். அது வந்து வேற, இது வந்து வேற. அப்போ நம்ம வந்து தனியாக இருந்தோம், இப்போ குடும்பத்தோட இருக்கோம், அது வந்து வேற.
Okay, love ஸ்டோரி அப்படியே நிற்கிது பாரு.
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படியே லவ் பண்ணி நீ சொல்லு அடுத்து. இது வரைக்கும் நான் சொன்னதில்லை, நீ சொல்லிடு.
அப்போ வந்து ஒரு நாள் வந்து நீ வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். வெளியெல்லாம் வந்து வரல, பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் நான் எனக்கு முத முதல்ல அந்த ஒரு ஜிமிக்கி, நம்ம என்னோட அந்த கம்மல் கலெக்ஷன்ஸ்ல நான் காமிச்சிருப்பேன், ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ்ல.
அது எப்படின்னா சாப்பாடு நடக்குது.
சாப்பாடு டைமில் வந்து இவர் முன்னாடி போயிட்டாரு, பின்னாடி பயந்து பயந்து போனேன். <laughs> சாப்பாடு டைமில் போயிட்டு அந்த ஒரு குட்டி ஜிமிக்கியும் ஒரு டஜன் வளையல், அப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. உட்காந்து சாப்பிட்ற இடம் இல்லை. இதில் ஒரு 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 மெயின் என்ன அப்படின்னா, அந்த ஐஸ்கிரீம் கடையில் உட்காந்து சாப்பிட்ற கடை இல்லை. பட் இப்பயும் அதே ஐஸ்கிரீம் கடை அங்கேயே தான் இருக்குது. இப்போ வரைக்கும் கூட்டிகிட்டு போகல மனுஷன். இப்போ நான் சொல்லவும் தான் ஞாபகம் வரும் அந்த மனுஷனுக்கு. அந்த ஐஸ்கிரீம் கடையில் ஐஸ்கிரீம் ரெண்டு கப் ஐஸ் தான் வாங்கி தந்தார். கோன் ஐஸ் வாங்கி தந்தார். கப் ஐஸ் வாங்கி ஆளுக்கு ஒன்று கையில் வச்சுட்டு.
ஏங்க லவ் பண்ணும்போது இவளுக்கு டெய்லி டீ டயத்துக்கே 50 ரூபா தனியாக எனக்கு செலவாகும் தெரியுமா?
ஆனால் நீ அப்போ அதை என்கிட்ட சொல்லலையே. அப்போ நீ என்ன அப்போ வந்து அப்போ இரு, அப்போ வந்து ரெண்டு கப்பு வாங்கிட்டு எனக்கு அந்த கம்மல் வளையல் பேண்ட் எடுத்தேன், பொட்டு எல்லாமே வாங்கிட்டு கப் ஐஸ் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரி லவ் பண்ணுறோம்ல, லவ்
அதே வெளியே போன்னு துரத்தி விட்டேன். உட்காரக்கெல்லாம் இடமெல்லாம் கொடுக்கல, வெளியே போங்க. அவ்வளோ வாங்கிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். ரோட்டில் தான் நின்றுட்டு சாப்பிட்டு இருக்கோம். அவர் இந்தாங்கிறாரு, நான் ரோட்ல நின்றுட்டு இருக்கோம். இந்த சாப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் நான் வந்து இவருக்கு முதல் முதல்ல எனக்கு வந்து ரொம்ப ஆசை, எனக்கு கொடுத்த பேக்கெட் மணிலாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி எடுத்து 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 வச்சு முதல் டைம் இவருக்காக வந்து ஒரு சட்டை ஒன்று எடுத்தேன்.
டார்க் மெரூன் கலர்.
480 என்னமோ, டார்க் மெரூன் கலர். இப்போ வரைக்கும் அந்த சட்டை எங்ககிட்ட தான் இருக்குது.
ஆனால் எனக்கு பத்தலை.
ஆனால் பத்தாத இருக்கு. ஆனால் போட்டாங்க, நிறைய டைம் போட்டிருக்காங்க. இவருக்காக வந்து நான் வந்து போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். வேற என்ன அப்படின்னா,
கம்பெனியில் நியூ இயர் செலிப்ரேஷன் வந்துச்சு.
நியூ இயர் செலிப்ரேஷன் வந்துச்சுங்க. நியூ இயர் செலிப்ரேஷன் அன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே ஜாலியாக நல்லா ஹாப்பியாக இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் மெஹந்தி போடுற அந்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவரவே மெய்மா இருந்து என்னை பார்த்துட்டு இருந்தாங்க. எப்போ அப்படின்னா அந்த ஒரு பெரிய அந்த போர்டில் வந்துட்டு சும்மா டிசைன் நார்மலாக நாலா பக்கம் டிசைன் பண்ணுங்க அப்படின்னாங்க. எனக்கு நம்ம தான் சொல்ல வேண்டாமே, நான் அந்த ஸ்கெட்ச் பென்சிலெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் அந்த சைட் லைன்லலாம் உட்காந்து தைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் முன்னாடி உட்காந்து என்ன பண்ணேன், அந்த போர்டில் வந்து ஸ்கெட்ச் பண்ணிட்டு இருந்தேன். இவர் வந்து அந்த மூலையில நின்று என்னையே பார்த்துட்டு இருந்தாரு. நான் பார்க்கல. அப்புறம் பண்ணிட்டே இருக்கும்போது யதார்த்தமாக பார்த்தேன், என்னையே பார்த்துட்டு இருந்தாரு. ஏன் மனுஷன் என்னையே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு கூப்பிட்டு கேட்டேன். என்ன சொன்னீங்க சொல்லுங்கப்பா, தங்க குட்டி குளுக்குளு உம்மா சொல்லு.
சரி
ஆ சி என்ன சொல்ல சொல்லு சொல்லு.
சார் ஞாபகம் இல்லை பிரியா.
இப்படிதாங்க எதுவுமே ஞாபகம் தெரியுமா? சி எனக்கு
சரி சொல்லு சொல்லு, எனக்கு யார் தும்மல் வருது சொல். சொல்லுப்பா.
மூக்கு உரியாதோ டென்ஷன் ஆகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ அழகா, அதாவது தைக்கிறத தாண்டிலும் நீ உட்காந்து பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்ன வரைக்கும் நான் உன்னை தான் பார்த்துருக்கேன் அப்படின்னாங்க. எனக்கு அந்த இதெல்லாம் சின்ன சின்ன அந்த குட்டி குட்டி மூமெண்ட் எல்லாம் நல்லா இருந்துச்சு.
7 இயர்ஸ் ஆயிடுச்சா? சின்ன சின்ன மூமெண்ட்லாம் நிறையா வந்து மறந்துட்டேனே சொல்லலாம் நான்.
நிறையெல்லாம் நீ மறக்கல, மொத்தமா நீ மறந்துட்ட. நான் தான் அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன், பேசாம இருக்கணும், வீடியோல இருக்கும்.
இல்லைங்க, உண்மையிலேயே மறந்துட்டேன்.
ரொம்ப மறந்துட்டாப்ல.
ம்.
இப்போ நம்மளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் படம் என்னாச்சுன்னா வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டேன் நான். சின்ன சம்திங் ப்ராப்ளம், கண்டிப்பாக அது நம்ம தனியாக சொல்லுவோம்.
ம் ம் ம். இல்லை இல்லை இல்லை, என்ன இதில் நிறையா மிஸ் பண்ணிட்டேன். நீ தான் இப்போ மிஸ் பண்ணிட்டேன். இதுக்கெல்லாம் நாங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். நியூ இயர் இருந்துச்சு, நல்லா நல்லா செலிப்ரேட் பண்ணோம். பொங்கல் லீவ் வந்துச்சுங்க. பொங்கல்
பொங்கல் லீவு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
லீவ் வந்துச்சு. நான் வந்து ஹாஸ்டலில் தான் இருந்தேன். பட் அப்போ வந்து எங்களுக்கு நான் வந்து எங்கள் ஊருக்கு இப்போ நான் போகலை. கொஞ்சம் பிரச்சனைன்னு வைங்களேன்.
பிரச்சனை. பிரச்சனை, அதான் போக மாட்டோம்.
பிரச்சனை. எங்கேயுமே நான் போகிறதே இல்லை. நான் வீட்டுக்கே அம்மாட்டெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் நான் திருப்பூரில் வந்து ஒரு 2-3 வருஷமாக இருந்தேன். அதனால் நான் வந்து போகவே இல்லை. எங்கே போகிறதுன்னு தெரியல எனக்கு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சிரமப்பட்டேன். அந்த இடத்துல தான், அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப எப்படி சொல்லணும், யார் வீட்டில் இப்போ லீவு கம்பெனிலே லாக் பண்ணிட்டாங்க, எல்லோரும் ஊருக்கு போகிறாங்க. பட் நானும் கிளம்பி தான் ஆகணும். எங்கே போகணுன்னு தெரியல. எங்கள் அம்மாட்ட போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. எங்கள் கூட பிறந்தவங்க வீட்டுக்கு போனேன். பட்டு அவங்க நான் அங்கே இருக்கிறத அவங்க விரும்பலை. அதை அவங்க நாசுக்காக சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு ஆள் தான் இருக்காங்க, இருந்தாலும் விரும்பலை. பட் அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒன்றும் சொல்கிறேன். நானும் அன்னைக்கு நைட் அப்போவே என் ஃப்ரெண்டு, நான் ஸ்கூல் மேட் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கான். அவனுக்கு கால் பண்ணி பேசி அப்புறம் அவன் வந்துட்டு நீங்கள் நம்ம வீட்டுக்கு வா, இத்தனை வருஷமாச்சு வந்து வான்னு சொன்னதுக்கப்புறம் அவன் வீட்டில் போய் ஒரு 2 டேஸ் 2 நாள் இருந்தேன். அப்புறம் அவன் கோயிலுக்கு அதுக்கு இதுக்குன்னு கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் 2 நாள் அவன் வீட்டில் இருந்துட்டு அப்புறம் திருச்செந்தூர், அப்புறம் திருநெல்வேலியில் ஒரு விசேஷத்தை கல்யாணத்துக்கு என் ஃப்ரெண்டோட கல்யாணம் அங்கே அப்படின்னு போயிட்டு அந்த ஒரு வாரம் எனக்கு சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் திருப்ப வந்தேன். அந்த விஷயம் வந்து இவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இவங்க ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க.
அதாவது எனக்கு என்னன்னா, நம்மளுக்கு எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், வைக்கலாம், செய்யலாம். இப்போ வரைக்கும் வந்து எங்க ரெண்டு பேர்த்தோட லைஃப்ல இப்போ வரைக்கும் அது ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்கு. ஆனால் அவர் அப்போ என்ன கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறத இப்போ நான் உணர்றேன்.
இப்போ வரைக்கும் அப்படித்தான்
அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு, என்ன இப்படியுமா கூட பிறந்தவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் அந்த வேதனையும் நம்ம இப்போ சேர்ந்து அனுபவிக்கும் போது தெரியும். அப்போ அவர் எந்த இதுல இருப்பார். எல்லாருமே போயிட்டாங்க. பட் ஆனால் கூட பிறந்தவங்க வீட்டுக்கு போயும் நீ இங்க இருக்காதன்னு அவங்க வாயிலேயே அது சொல்லும் போது அது எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும் தெரியுங்களா?
இருக்க முடியல.
அது வந்து நரக வேதனை. உண்மையாலுமே சொல்றேன், எங்க போறதுனே தெரியாம நான் ரோட்ல நிக்கிறது உண்மையாலுமே நரக வேதனை.
உண்மை உண்மை. மேக்ஸிமம் நான் ஒருத்தவங்க வீட்டில் போய் நான் இருக்க மாட்டேன். யார்கிட்டையும் போய் 10 ரூபா கொடுங்க, சாப்பாடு பசிக்குது, இந்த மாதிரி கேட்ட ரிலேஷன்கிட்டே நான் அப்படி கேட்டது கிடையாது. பட் இந்த சூழ்நிலை இப்போ எங்கே போகிறது சத்தியமாக எங்கள் அம்மாட்ட போக முடியல. என்னால் அங்கே போய் இருக்க முடியாது.
எனக்கு வந்து இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து லவ் பண்ணும்போது எல்லாமே தெரியும். ஒவ்வொன்றா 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 வந்து நான் பேச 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 எனக்கு என்னாச்சு அப்படின்னா, இவர் தான் எல்லாமே, இவர் தான், இவரை வந்து நல்லா பார்த்துக்கணும், நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஆழமாக வந்து மனசில் வந்து பதிய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையாலுமே அது வந்து ரொம்ப எனக்கு இதுதான்.
அப்புறம் அந்த ஒரு வாரம் லீவ் முடிஞ்சு பொங்கல்லாம் முடிஞ்சு அப்புறம் மறுபடியும் ஹாஸ்டல் எல்லாத்துக்கும் முன்னாடி ஹாஸ்டலில் நான் தான் அந்த நமக்கு போகிறதுக்கு இடம் இல்லையே, அப்புறம் என்ன பண்ணுறது?
ஹாஸ்டல்
லீவ் முடிஞ்சு எல்லாம் வரதுக்கு முன்னாடி நானும் ஹாஸ்டலுக்கு வந்துட்டேன். ஹாஸ்டல் ஓப்பன் பண்ணக்கப்புறம் வந்துட்டேன். வந்து அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் ஒரு சின்ன சுவாரஸ்யம்னா, இந்த பிரச்சனை முடிஞ்சதுனால இவங்களும் கொஞ்சம் அப்புறம் அப்செட் ஆகிட்டாங்க. இப்போ இவங்க வீட்டில் பேசலாங்கிற ஐடியா இருந்துச்சு. பட் இவங்க வந்து வேண்டவே வேண்டாம், வீட்டில் பேசினா கண்டிப்பாக வந்து ஒத்துக்க மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உனக்கு சொந்த வீடு இருக்கான்னு கேட்பாங்க, அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்பாங்க, அதனால் வாய்ப்பு ரொம்ப கம்மி, இது வந்து ஆகவே ஆகாது, நீங்கள் கேட்டிங்கனாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் இப்படியே லவ் போயிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து திருப்பூர் போனேன். திருப்பூர் ஒரு டைம் போயிட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பிறந்த நாளுக்கு முன்னாடி, உன் பிறந்த நாளுக்கு முன்னாடியா?
ஒட்டஞ்சத்திரம்.
பிறந்த நாளுக்கு முன்னாடி தானே நான் மோதிரம் வாங்கி கொடுத்தது. இப்போ
மோதிரம். ஆமாம் ஆமாம் ஆமாம். திருப்பூர் போயிட்டு
பிறந்த நாளுக்கு முன்னாடி நானே வந்து வெளியில் வந்து இந்த மாதிரி இந்த ரிங்கு தான், சுற்றி வந்து வெள்ளி, சென்ட்ரல் மட்டும் கோல்டில் இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு மோதிரம் ஒரே மாதிரி வாங்கிட்டு வந்து நாங்களே கம்பெனிக்குள்ளே உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் மோதிரம் மாற்றிக்கிட்டோம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டிருந்துருப்போம்.
ரொம்ப நாள் போட்டிருந்தோம். அது வந்து ரொம்ப நாள் போனால் அப்புறம்
ரொம்ப நாள் போட்டிருந்தோம். பாப்பா பிறந்துமே போட்டிருந்தேன்.
டைட் ஆயிடுச்சு கை.
டைட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு தான் ஏதோ எடுக்கையில போட்டு மாற்றிட்டோம். இவரோடது கடைசி இருக்கும், உங்களோடது உள்ளுக்குள்ளதான் இருக்கும், இன்னும் இருக்கும்.
உள்ளே தான் கிடக்கும்.
இவரோட மோதிரம் உள்ளதான் இருக்கு.
போட்டு லவ் பண்ணால் மாற்றிக்கிட்டோம்.
மாற்றிட்டோம்.
அதுக்கப்புறம்
மாற்றிட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க அங்கே போனோம் இங்கே போனோம், நாங்கள் எங்கேயுமே போனதில்லை.
அப்படிலாம் எங்கேயுமே போனதில்லை.
அந்த கம்பெனி ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆமாம் டைமிங் தான்.
டைமிங் தான். நான் 10:30 11 மணிக்கு மேலே அவங்கள ஃபோனை கட் பண்ண சொல்லிடுவேன்.
ஆமாம், 10:30 கூட இருக்காது, அவ்வளோதான். 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். 10 மணிக்குன்னா நாங்கள் இங்கேருந்து போதே 8:30 ஆயிரும் வீட்டுக்கு.
இன்னொரு விஷயம், இவங்க வந்து ஃபோனில் கூட பேசவே மாட்டாங்க.
ஓ,
ஏன்னா இவங்க வந்து ஃபேமிலியோடு இருப்பாங்க, அம்மா அப்பா எல்லாம் ஃபேமிலியோடு இருக்காங்க. இவங்க பேச மாட்டாங்க. இவங்க சும்மா ஹெட்செட்டை போட்டு பாட்டு பாடுற மாதிரி காதில் ஹெட்செட் போட்டு மட்டும்தான் இருப்பாங்க.
இவர் தான் பேசுவார்.
நான் தான் பேசுவேன். நான் பேசுகிறத மட்டும்தான் அவங்க கேட்பாங்க. அவங்ககிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வராது.
இவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் கம்பெனிக்கு வந்துட்டேன், நான் சாப்பிட போகிறேன், நான் வந்து தூங்க போகிறேன், நான் டீ குடிக்க போகிறேன் அப்படிம்பாங்க.
இல்லை பேசுவோம், நான் பேசுகிறதெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. பட்
இவர் என்னென்ன பேசுகிறாரோ எல்லாம் நான் கேட்டு ஆ ஆ ஆ ஆ அப்படி ஒரு டைம் ஊ சொல்ல மாட்டேன், பேசாம இருப்பேன்.
அந்த அந்த ஊன் கூட சவுண்டு வராது. அவங்க
ஆனால் நான் லைனில் தான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்குவாரு.
அப்படித்தான் போயிட்டு இருந்துச்சு.
எப்படி சார், எப்படி நான் லைன்ல தான் இருக்கியாடி எப்படிம்பாரு. அப்ப நான்
அப்படி ஏதாவது சிக்னல் கொடுப்பேன்.
எப்படி செய்வேன், சிக்னல் செய்வேன்.
அப்படித்தான் நாங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப நேரம் பேசுனது கிடையாது. 10:30 11 மணிங்கும் போது கட் பண்ணிடுவேன்.
பேசினதெல்லாம் இல்லை.
அவ்வளோ சரி நீ போய் தூங்கு, காலையில் வேலைக்கு வரணும்ல அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுவேன். அவ்வளோதான். அந்த லிமிட்டில் தான் போயிட்டு இருந்தோம்.
சரி ஓகே, டைம் ஆகிட்டே இருக்குது, இதோட முடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான், என்ன கொஞ்சம் தான் இருக்குது.
அங்கே பாருங்க,
இதை ரெண்டாக பிரித்து போட்டு கால் மணி நேரம் கால் மணி நேரம்.
அது பிரிக்க முடியாது.
அப்பா, நீ லைவ் முடிக்கிறக்குள்ளேயே நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ஏப்பா.